என்னது தேங்காய் உடைக்க அருவா வேண்டாமா? ஆமாங்க, அருவா இல்லாமல் தேங்காய் எப்படி உடைக்கலாம்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது கூடவே டெய்லி லைஃப்க்கு தேவையான யூஸ்ஃபுல்லான நிறையா டிப்ஸும் பார்க்கலாம். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. Video ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. முதல் டிப்பு, சின்ன குழந்தைங்க இருக்க வீட்டில் பிள்ளைங்க இந்த மாதிரி மெத்தையில் ஏறி ஏறி குதிப்பாங்க. இதனாலேயே நம்ம விரித்து வச்சிருக்க அந்த மெத்தை விரிப்பு களைஞ்சிக்கிட்டே இருக்குங்க. இந்த மாதிரி களைஞ்சி இருந்ததுன்னா இதை பார்க்கும்போது நமக்கு ரொம்பவே எரிச்சலாக இருக்கும். குழந்தைங்க இருக்கிற வீட்டில் இந்த மாதிரி மெத்தை விரித்து பாருங்கள், கொஞ்சம் கூட மெத்தை களையவே களையாது. ரொம்ப யூஸ்ஃபுல்லான சிம்பிளான ஐடியாங்க. இப்போ நான் மெத்தை ஏற்கனவே கொஞ்சம் பழசாக இருக்கிறதுனால இதில் ஃபிட் ஆகிற மாதிரி ஒரு கவர் போட்டிருக்கேன். இதுக்கும் மேலே நம்ம பெட் ஸ்ப்ரெட்டை நல்லா விரித்து விட்டுக்கலாம். முதல்ல நீங்கள் அந்த மெத்தை விரிப்பை விரிக்கிறதுக்கு முன்னாடி இது போல் மெத்தை விரிப்போட ஒரு முனையை நல்லா உங்கள் கைகளால் புடவைக்கே மடிப்பெடுக்கிற மாதிரி ஃபுல்லாக மடித்து எடுத்துக்கோங்க. இப்போ மெத்தையோட ஒரு சைடு ஃபுல்லாக உங்கள் கைக்குள்ளே இருக்குது. இன்னொரு சைடை நீங்கள் இந்த மாதிரி எடுத்து அப்படியே மெத்தை மேலே போட்டிங்கன்னா அழகாக நமக்கு இப்போ மெத்தையோட ரெண்டு சைடும் தனித்தனியாக வந்துடும். இப்போ இந்த சைடு இருக்கிறத நம்ம விரித்து போட்டுக்கலாம். ஆப்போசிட் சைடையும் நம்ம இப்போ விரித்து போட்டுக்கலாங்க. நல்லா இது போல் பெட்ஷீட்டை விரித்து மட்டும் போட்டுக்கோங்க. பெட்ஷீட்டோட 4 கார்னரையும் நம்ம லாக் பண்ணுற மாதிரி மெத்தையோட சேர்த்து அட்டாச் பண்ணணும். இதுக்கு இது போல் டபுள் சைடு டேப் இருந்தால் எடுத்துக்கோங்க. பெட்ஷீட்டோட ஒரு கார்னரில் இந்த மாதிரி அந்த கார்னரை உங்கள் கையால் சேர்த்து பிடிச்சிக்கோங்க. எந்த அளவு நீங்கள் இந்த பெட்ஷீட்டை மெத்தக்குள்ளே விடணுமோ அந்த அளவு இது போல் ஒன்றா எடுத்துகிட்டு தலைக்கு போடுற கிளாத் டைப்பில் இருக்க ஹேர் பேண்டை இது மாதிரி ஒரு 2 முடி போட்டு நல்லா டைட் பண்ணி ஒரு முடிச்சு போட்டுருங்க. முடிச்சு போடும்போது அந்த ரெண்டாவது முடியை அப்படியே மடித்த மாதிரி எடுத்துக்கணும். அதை நீங்கள் நீட்டின மாதிரி வைக்காமல் மடித்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம டபுள் சைடு டேப்பில் ஒரு சின்ன துண்டு வெட்டி எடுத்துக்கோங்க. வெட்டி எடுத்த துண்டை நம்ம ஏற்கனவே இந்த மடித்து வச்சுருக்க பெட்ஷீட்டோட அந்த ஓட்டைக்குள்ளே விடணும். நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கனாலே தெரியும், இந்த பெட்ஷீட்டோட அந்த முடியை நான் அப்படியே மடித்து எடுத்திருக்கேன். முடியை நம்ம அப்படியே மடித்து ரப்பர் பேண்ட் போடுவோம்ல, அது போல் மடிச்சிருக்கேன். அதனால நடுவில் ஒரு கேப் இருக்கும். அந்த கேப்பில் அந்த டபுள் சைடு டேப்பை உள்ளே ஒட்டி விட்டுருங்க. அந்த டபுள் சைடு டேப்போட மேல் பகுதியில் இருக்க ரேப்பரை கிழிக்கலாம் கூடாது, ஒரு சைடு மட்டும் இருந்தால் போதும். இப்போ இந்த பெட்ஷீட்டோட அந்த முடிச்சு பகுதியை அடியில் விட்டுட்டு அந்த டேப்பை அப்படியே மெத்தையோட சேர்த்து ஒட்டி விட்டுருங்க. சில இடங்களில் குழந்தைங்க குதிக்கும் போது அந்த முடிச்சோட சேர்ந்து பெட்ஷீட் கலைஞ்சு வருங்க. இந்த மாதிரி நீங்கள் டேப் வச்சு ஒட்டும் போது அது மெத்தையோட ஒட்டி பிடிச்சிக்கும். இப்போ இது மாதிரி ஜல்லி கரண்டி எடுத்துட்டு இந்த மெத்தையோட அந்த நடு சைட்லலாம் நமக்கு கேப்பில் கை நுழையாது. அப்படிப்பட்ட இடத்துல இது போல் ஜல்லி கரண்டியோட பின் சைடு வச்சு நல்லா நுழைச்சி விட்டிங்கன்னா இது நல்லா உள்ளே போயிடுங்க. இப்போ மெத்தையோட 4 சைட்லையும் இதே போல் முடிச்சு போட்டுட்டு டபுள் சைடு டேப் போட்டு ஒட்டி விட்டிங்கன்னா பெட்ஷீட் மெத்தையில் லாக் ஆன மாதிரி இருக்கும். இதனால் குழந்தைங்க எவ்வளோ ஏறி குதிச்சு விளையாண்டு பெட்டு கலையாமல் இருக்கும். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க.
அடுத்த டிப்பு, நம்ம வீட்டில் பட்டு சாரியெல்லாம் ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு போகிறோன்னா அயன் பண்ணி கட்டுவோம். அப்படி இல்லைனா ப்ரீ ப்ளீட்டிங்லாம் பண்ணி அயன் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்குவோம். அப்படி நீங்கள் பட்டு சாரியை அயன் பண்ண போகிறீங்கன்னா இந்த விஷயம் தெரிஞ்சுக்கோங்க. எப்பயுமே பட்டு சாரியில் நீங்கள் பார்டர் மேலே டைரெக்டாக அயன் பாக்ஸை வைக்காதீங்க. இது போல் நியூஸ் பேப்பரை போட்டுட்டு அதுக்கும் மேலே நீங்கள் அயன் பாக்ஸ் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி செய்கிறதுனால அந்த பார்டரோட ஷைன் குறையாதுங்க. டைரெக்டாக பார்டர் மேலே இது போல் ஹீட்டான அயன் பாக்ஸ் வைக்கும்போது பார்டர் சீக்கிரமே டேமேஜ் ஆகிடும். அது பார்க்குறதுக்கும் ஒரு மாதிரி டல்லான மாதிரி ஆகும். பார்டர் மட்டும் இல்லைங்க, புடவையில் இருக்க அந்த புட்டா இருக்கிற இடத்துலையும் இந்த மாதிரி நீங்கள் பேப்பர் யூஸ் பண்ணி அயன் பண்ணுங்கள். பட்டு புடவை வருஷ கணக்கானாலும் ஷைன் குறையாமல் நல்லா புதுசு போல் மெயின்டைன் ஆகும். அடுத்தது இந்த மாதிரி ஹோட்டலில் ஃபுட்டுலாம் வாங்கினோன்னா இது போல் டப்பாவில் தருவாங்க. அப்படி இருக்கிற பிளாஸ்டிக் டப்பாவை நீங்கள் தூக்கி போடுறீங்க அப்படின்னா டப்பாவை மட்டும் தூக்கி போடுங்க. இந்த மூடியை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இதை எப்படி யூஸ் பண்ணலான்னு சொல்கிறேன். நம்ம வீட்டில் சட்னியோ இல்லை பொரியலோ மீதமாயிடுச்சுன்னா இந்த மாதிரி சின்னதாக இருக்கிற கிண்ணத்தில் பவுலில் போட்டு வைப்போம். இந்த கிண்ணத்தோட சைஸுக்கு மூடி இருக்காதுங்க, கொஞ்சம் பெரிய சைஸில் மூடுவோம். அப்படி இருக்கிற மூடி வச்சு மூடும்போது அது நிறைய இடத்த அடைக்கும். இந்த மாதிரி பிளாஸ்டிக் டப்போட மூடி போடும்போது இது சூப்பரான ஒரு கண்டெய்னர் போல் இருக்கும். ஃப்ரிட்ஜிலலாம் நீங்கள் இது மாதிரி வைக்கும்போது அளவுக்கு அதிகமான இடத்தையும் அடைக்காது, பார்க்கவும் ரொம்ப நீட்டாகவும் அழகாகவும் இருக்கும். இப்போ ஒரு வேஸ்ட்டான பவுல் எடுத்துக்கலாம். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா எடுத்துக்க போகிறேன், அதாவது ஆப்ப சோடா. இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு, கல் உப்பு தூள் உப்பு எதுவாக இருந்தாலும் பரவாயில்லை. இது கூடவே ஒரு முடி அளவுக்கு கம்ஃபர்ட் லிக்விட் எடுத்துக்கோங்க. கம்ஃபர்ட்டுக்கு பதிலாக எந்த பிராண்ட் இருந்தாலும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இப்போ நம்ம இது வாசனைக்காக தான் பயன்படுத்த போகிறோம். இது கூட ஒரு 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு இந்த கலவையை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்ம ஊற்றி இருக்கிற எல்லா பொருளும் நல்லா மிக்ஸ் ஆகி இந்த தண்ணியிலே கலந்து வரும். இப்போ ஒரு வேஸ்ட்டான பாட்டில் எடுத்துக்கோங்க. அந்த பாட்டிலில் இந்த லிக்விடை ஊற்றி வச்சுக்கோங்க. தேவைப்பட்டால் இன்னும் கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த லிக்விட் நல்லா வாசனையாக இருக்குங்க. பொதுவாக நம்ம வீட்டில் நான்வெஜ் எல்லாம் சமைச்சோன்னா கிச்சன் ஏரியாவில், கிச்சனில் பாத்திரம் கழுவுற இடத்துலலாம் ஒரு விதமான ஸ்மெல் வரும். சில நேரம் காரணமே இல்லாமல் பாத்திரம் தேய்க்கிற சிங்க் வழியாக ஒரு விதமான பேட் ஸ்மெல் வரும். அந்த மாதிரி நேரத்தில் இல்லைனா பாத்திரம் தேய்ச்சதுக்கப்புறம் நான்வெஜ் எல்லாம் வாஷ் பண்ணதுக்கப்புறம் ஒரு விதமான ஸ்மெல் வரும். அந்த மாதிரி ஸ்மெல்லை எடுக்கிறதுக்கு இந்த லிக்விடை ஊற்றி விட்டிங்கன்னா அந்த கிச்சன் ஏரியா, சிங்க் ஏரியா நல்லா வாசனையாக இருக்கும். இதை நீங்கள் சிங்க் பக்கத்துலேயே வச்சுக்கிட்டிங்கன்னா தேவைப்படும் போது இதை கிச்சனில் ஊற்றி விடலாங்க. இது நம்ம கிச்சனுக்கு நல்ல ஒரு நறுமணத்தை கொடுக்கும். அடுத்த டிப்பு, இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ஐடியாங்க. சில பேர் வீடுகளில் அவசரத்துக்கு தேங்காய் உடைக்க அருவா கிடைக்காது. இல்லை நம்ம எங்கேயாவது புதுசாக வீடு வாங்கி போகிறோனாலோ, இல்லை நம்ம இருக்கிற வீட்டை காலி பண்ணி போகிறோனாலோ அந்த டைமில் அருவாமனை இல்லாத நேரங்களில் இந்த ஐடியா ட்ரை பண்ணுங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சில பேருக்கு அருவா வச்சு உடைக்கிறதுக்கே கொஞ்சம் பயமாக இருக்கும். அப்படிப்பட்டவங்களும் இந்த மெத்தடில் தேங்காயை சூப்பராக உடைச்சிக்கலாம். இதுக்கு நமக்கு தேவை அந்த குடுமி பகுதியை மட்டும் பிச்சு எடுத்துட்டு 3 கண் இருக்கிற அந்த ஓட்டையில் இந்த மாதிரி குத்தி எடுத்து அந்த தண்ணியை எடுத்துக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு இந்த மாதிரி தண்ணி எடுக்க விருப்பம் இல்லை அப்படின்னா இந்த ஐடியா ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் தண்ணி எடுக்காமலே இதை டைரெக்டாக இந்த மாதிரி குடுமியை மட்டும் பிச்சுட்டு நீங்கள் உடைக்க வேண்டிய தேங்காயை இது போல் மீடியம் ஃப்ளேமில் இருக்க நெருப்பில் போட்டுருங்க.
அடுப்பை நல்லா லோ ஃப்ளேமில் இல்லை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த தேங்காயை நல்லா சுற்றி சுற்றி ஒரு 2-3 செகண்ட் மட்டும் அடுப்பில் வச்சு வாட்டி எடுங்க. ஒரு 2 செகண்ட்லேயே நீங்கள் இந்த மாதிரி தொடர்ந்து எரிக்கும் போது தேங்காயிலேருந்து ஒரு பட்டுன்னு சவுண்டு வருங்க. ஏன்னா தேங்காய் ஓடு உடைய ஆரம்பிச்சிடும். இதை நீங்கள் நல்லா சுற்றி சுற்றி எடுக்கும்போது தேங்காய் ஓடு ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த மாதிரி கிராக் விழ ஆரம்பிச்சிடும். தொடர்ந்து தேங்காயை நம்ம சுற்றி சுற்றி நெருப்பில் வாட்டி எடுக்கும்போது தேங்காயை சுற்றியுமே இது போல் கிராக் விழ ஆரம்பிக்கும். நீங்கள் கையில் பயன்படுத்தாமல் இடுக்கி யூஸ் பண்ணிக்கோங்க, ரொம்ப சேஃபாக இருக்கும். இப்போ இந்த தேங்காயில் நல்லாவே கிராக் விழுந்துருச்சு. இதை வெளியில் எடுத்துக்கலாம். இதை உடனே உடைக்கணுங்கிற காரணத்தால் இதை நான் லேசாக தண்ணியில் வாஷ் பண்ணிட்டேன், ஏன்னா கையில் பிடிக்கிறதுக்காக. இப்போ உங்ககிட்ட இருக்க ஏதாவது ஒரு சின்ன கரண்டி இருந்தால் போதும். தேங்காயை ஒரு சுற்றி ஒரு 3-4 தட்டு தட்டுனீங்கன்னா அழகாக உடஞ்சிரும். அருவாமனை இல்லாத நேரங்களில் ஒரு அவசரத்துக்கு நம்ம இதை இப்படி பயன்படுத்தலாம். இது ரொம்ப சிம்பிளான ஐடியா. அருவா யூஸ் பண்ணி உடைக்க தெரியாதவங்க கூட இந்த மெத்தடில் ஈஸியாக தேங்காய் உடைச்சிக்கலாம். இந்த ஐடியா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்கள். அடுத்து நம்மக்கிட்ட இருக்க ஒரு வேஸ்ட்டான கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டில் எடுத்துக்கலாங்க. இந்த பாட்டிலோட கவரெல்லாம் நம்ம கிழிச்சு எடுத்துக்கோங்க. இந்த பாட்டிலில் இருக்க அந்த மூடியும் நமக்கு தேவையில்லை. இப்போ இந்த பாட்டிலோட மேல் பகுதியில் இருக்கிற போர்ஷனில் ஒரு சின்னதாக ஒரு கட் போட்டுக்கோங்க. நான் கை வச்சு காமிக்கிற இடத்துல ஒரு சின்னதாக கத்தி ஹீட் பண்ணிவிட்டு வெட்டி எடுத்துக்கோங்க. பாட்டிலை ஃபுல்லாக கட் பண்ணாமல் முக்கால் பகுதி அளவுக்கு கட் பண்ணியிருக்கேன். இப்போ பாட்டிலோட மேல் பகுதி பாட்டிலில் தான் ஒட்டிக்கிட்டு இருக்கு. இது எதுக்காக ரெடி பண்ணியிருக்கோன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த பாட்டிலில் இருக்க அந்த கட் பண்ண எட்ஜஸ்லாம் கொஞ்சம் ஷார்ப்பாக இருக்கும். அதை லேசாக கத்தி ஹீட் பண்ணிவிட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா அதெல்லாம் ஈவனாக லெவல் ஆகிடும். இப்போ உங்ககிட்ட இருக்க டபுள் சைடு டேப் எடுத்துக்கோங்க. நல்லா நீளமாக இது மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. சப்போஸ் உங்ககிட்ட டபுள் சைடு டேப் இல்லை அப்படின்னா அதுக்கும் ஆப்ஷன் சொல்கிறேன். இப்போ இந்த ஓப்பன் பண்ண பாட்டிலோட உள் சைடில் குப்பை பேஸ்கெட்டுக்கு போடக்கூடிய அந்த கவரை வச்சுட்டு இந்த கவரோட ஸ்டார்டிங் பாயிண்ட்டை அந்த பாட்டிலோட வாய்ப்பகுதி வழியாக வெளியில் எடுத்து விட்டுருங்க. இப்போ இந்த டபுள் சைடு டேப் யூஸ் பண்ணி இந்த பாட்டிலை அப்படியே இது போல் குப்பை பேஸ்கெட்டோட சைடு பகுதியில் ஒட்டி விட போகிறேன். சப்போஸ் உங்ககிட்ட டபுள் சைடு டேப் இல்லை அப்படின்னா நீங்கள் க்ளூ அப்ளை பண்ணி அந்த பாட்டிலை ஒட்டி விட்டுறலாம். இந்த குப்பை பேஸ்கெட்டுக்கு கவர் போடும்போதெல்லாம் இதிலிருந்து ஒரு கவரை நீங்கள் இழுத்து எடுத்து இந்த மாதிரி எடுத்து போட்டாலே போதுங்க. இதை நீங்கள் தனியாக ஒரு டப்பாவில் போடணுங்கிற அவசியம் கிடையாது. இதை குப்பை பேஸ்கெட் பக்கமே வச்சுக்கிட்டு இது ஒரு ஆர்கனைசராக நம்ம யூஸ் பண்ணிக்க போகிறோம். இது போல் நீங்கள் செஞ்சு பாருங்கள். ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும், நீட்டாகவும் இருக்கும். அடுத்த டிப்பு, இந்த டிப்பு நிறையா பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் வீட்டில் உடச்ச தேங்காய் இருந்ததுன்னா இந்த மாதிரி பயன்படுத்திக்கோங்க. தேங்காயோட, அதாவது இந்த சிரட்டையோட பின் சைடில் இந்த மாதிரி நூல் நூலாக முடி முடியாக இருக்கும். அதாவது அந்த தேங்காய் நார் தான் சொல்கிறேன். இதில் இருக்க நல்லா மெல்லிசாக இருக்கிற ஒரு நார் எடுத்துக்கோங்க. நல்லா ஓரளவுக்கு இந்த மாதிரி நீளமாக இருக்கணும். இந்த மாதிரி நாரை லேசாக இந்த மாதிரி முறுக்கி விட்டுக்கோங்க. எவ்வளோ குட்டியாக உங்களால் முறுக்க முடியுமோ அவ்வளோ குட்டியாக நல்லா முறுக்கி எடுத்துக்கோங்க. இது எதுக்காகனா ஒரு சில பேருக்கு கண் பார்வை பிரச்சனை இருக்கும், இல்லை வயசானவங்களுக்கு ஊசி நூல் கோர்க்கறதுல பிரச்சனை இருக்கும். அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த மாதிரி இருக்கிற இந்த தேங்காய் நாரை ஊசியில் நுழைக்கும் போது ரொம்ப ஈஸியாக அது உள்ளே போயிடும். இது நல்லா க்ரிப்பாக இருக்கிறதுனால அழகாக இது ஊசியோட காதுக்குள்ளே நுழைஞ்சிரும். நல்லா இது போல் நுழைஞ்சதுக்கப்புறம் கோர்க்க வேண்டிய நூலை அந்த மடித்து எடுத்த அந்த தேங்காய் நாரோட உள்பகுதியில் இது போல் விட்டுக்கோங்க.
அவ்வளோதாங்க. இப்போ இந்த ஊசியை இந்த மாதிரி வெளிப்பக்கமாக இழுத்து எடுத்தீங்கன்னா இந்த ஊசி தானாகவே நூலோட கோர்த்துடும். இது ரொம்ப சிம்பிளான ஐடியா. இந்த நார் கோர்க்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதனால தான் நார் மூலமாக இந்த நூலை நம்ம கோர்க்கிறோம். இந்த ஐடியாவை வயசானவங்களுக்கு சொல்லிக் கொடுங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இன்றைக்கி நான் சொன்ன ஐடியாலாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் சொன்னதில் எந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நிறையா பேர் கூட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.